thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். சென்ற காணொளியில் யார் எதிரி, எதிரிகள் எப்படி உருவாகுறாங்க அப்படிங்கிற அரசியல் ரீதியாக எப்படி உருவாகுறாங்கிற ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கான ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். ஆரியர்களுக்கு எதிரியாக ஆஹ் பெரியார் வர்றார். சரி, என்ன பண்றதுன்னு பார்க்க போது என்ன பண்ணார்னா, திராவிடர் அப்படின்னு ஒரு பேரை வந்து அவர் ஒருங்கிணைத்து வைக்கிறார். ஒருங்கிணைந்த இந்தியாவாக ஆங்கிலேயர்கள் எப்படி இந்தியான்னு பேர் வச்சோன்னா அது மாதிரி தமிழர் சிதறி கிடந்த மொழியால் பிளவுபட்டு கிடந்த தமிழர்களை ஒன்று சேர்க்கும்படியாக திராவிடர் அப்படின்னு ஒண்ணு செஞ்சாரு. திராவிடர் இயக்கமா உருவாக்குனாரு. அப்புறம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிடர் முன்னேற்ற கழகம்னு வந்தாரு. அதுக்கு பிறகு அவர் இறந்த பிறகு அந்த கட்சிக்கு யார் முதலமைச்சர் அப்படிங்கிற பொழுது எம்ஜிஆருடைய ஆதரவோட செல்வாக்கோட திமுக என்கிற அந்த கட்சிக்கு டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் வந்தார். இப்ப டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருந்து அது தொடர்ந்து அந்த ஆட்சி மிக சிறப்பாக போய்கிட்டு இருக்கும் பொழுது யார் மூலமாக யார் யார் இந்த மூலமா வந்தாரோ அவர் மூலமா அவருக்கு எதிர்ப்பு வந்தது. நண்பர்கள் வந்து பகைவர்கள் ஆனாங்க அரசியல் ரீதியாக. அதுக்கு அப்புறம் வந்துட்டு எம்ஜிஆர் வந்து அங்கிருந்து அந்த கட்சியிலிருந்து தூக்கி வீசப்படுறார், அதாவது வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்ட பிறகு எம்ஜிஆர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வைக்கிறார். பாருங்க, நல்லா திராவிடர் வரலாறு மிக சுருக்கமா இருக்கு. சுருக்கமா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையில சொல்றேன். திராவிடர் கழகம், அதிலிருந்து பிரிந்து திராவிடர் முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக கழகத்திலிருந்து பிரிந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி துவங்கி மிகப்பெரிய செல்வாக்கோட வாக்கு வித்தியாசங்களோட ஜெயிச்சு முதலமைச்சராகிறார். இப்போ எம்ஜிஆருக்கு டாக்டர் கலைஞர் எதிரி, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதிரி. புரியுதா? எனக்கு எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு இதுல வந்து என்ன அமைச்சூரா இருக்கு? அதாவது இப்ப புரியுதா? எதிரினா எதிரி வந்து நண்பர்கள் எதிரியாக வருவாங்க, அரசியல் எதிரியாக வருவாங்க. அதாவது நீங்க அந்த கட்சியில தான் இருக்கணும், அங்கிருந்து தான் பிரியணுங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா நீங்க என்னென்ன கொள்கையெல்லாம் சொல்றீங்களோ அது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில அமுல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு கொண்டுகிட்டே இருக்கு. புரியுதா? என்னன்னா அவங்க என்ன பண்ண முடியலன்னா நீட்டை மட்டும் ஆஹ் அவங்களால எராடிகேட் பண்ண முடியல. ஆனா தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா அங்க ஆளுகிற கட்சி மீண்டும் அதே கட்சி வந்துருச்சு. ஆஹ் அவங்க வந்து பெரும்பான்மையாக இல்லாவிட்டாலும் அந்த அந்த இதை வந்து சட்டத்தை வந்து ஆஹ் தூக்குறதுக்கோ அகற்றுவதற்கோ அவங்க மறுக்கிறாங்க. அதனால நீட்டை வந்து எடுக்க முடியல. தவிர ஒருவேளை இந்த கட்சி மாறி வேற கட்சி வந்திருந்ததுன்னா அதை எடுக்க எடுக்க எடுத்திருப்பாங்க. புரியுதா? அதனால வந்துட்டு நீங்க வந்து நீங்க சொல்ற எல்லாமே ஏற்கனவே இங்கே நடைமுறையில் இருக்கிறது. அது தெரியாம நான் வந்து எனக்கு வந்து திமுக எதிரி, அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. ஆனா கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய பாஜக பத்தி நீங்க சுருக்கமா கடந்து போறீங்க. அப்போ நீங்க வந்து இங்க என்ன தோணுது அப்படின்னா, நீங்க வந்து ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறீர்கள். புரியுதா? இங்க வந்து இந்த சினிமாவுல வந்து டைரக்டர் சொல்றத ஆக்டர் கேட்பாரு. அது ஆக்டர் சொல்றது ஆக்டர் பண்றது சரியில்லைன்னா டைரக்டர் வந்து ஒன்மோர் சொல்லுவாரு. அது மாதிரி நீங்க முதல்ல ஒரு மாநாடு போட்டீங்க, அந்த மாநாட்டுல ஒரு கொள்கையை அறிவிச்சீங்க, அது வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. உடனே உங்க டைரக்டர் அது யாருன்னு தெரியல சொல்லிட்டாரு, இப்ப அடுத்த மாநாட்டுல வந்து இதெல்லாம் பேசாத, இதை பேசு அப்படின்னு. இப்ப உங்களுடைய குறி, உங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்குன்னா, ஆஹ் இங்க தமிழ்நாட்டுல இரண்டு பெரிய கட்சி, ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. அதன் பிறகு அதனுடைய கூட்டணி கட்சியாக ஆஹ் இருந்தது சில கட்சிகள்லாம் இருக்கு. காங்கிரஸ் வந்து மூன்றாவது இடத்துல இருந்துச்சு, அது இல்லை இப்போ. அது அது இப்ப யாருங்க கட்சி தலைவருங்கிறதே தெரியல. அப்புறம் வந்து இன்னொரு கட்சி இருக்கு பாமக, அது அப்பா பையன் சண்டை. அந்த சண்டையை வந்து மூட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. இப்படி போகும் பொழுது நம்ம வந்து இப்ப இப்ப வந்து என்னன்னா, ஒரே ஒரு ஆளு தான் அங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்கள உடைக்கிறதுக்கு என்ன வழி என்றெல்லாம் வந்து சில சக்திகள் வந்து முயற்சி பண்ணுது. அதுக்கு இருந்து நீங்க வந்து ஒரு கைப்பாவையாக இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால இப்ப என்னன்னா, நீங்க வந்து இப்ப என்ன, உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஒரு வெற்றி உடைய அந்த மடியிலே தவழ்ந்து சினிமாவில் சுகம் கண்டுட்டீங்க. காரவன்ல உட்காந்துருப்பீங்க, டைரக்டரு ஸ்டார்ட்டு அப்படின்னு சொன்னா வந்து நடிப்பீங்க, கட்டுன்னா போய் உட்காந்துக்குவீங்க. அது மாதிரி அல்ல அரசியல். அரசியல் என்பது வேறு. எப்பேற்பட்டவர்கள் எல்லாம் அப்படி சார்வ சர்வ சாதாரணமாக உருட்டி தூக்கி வீசிரும். இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க. சோ இப்ப நான் சொல்ல வந்த பாயிண்ட், ஒன் மோர் டேக் மாதிரி ரெண்டாவது மாநில மாநாட்டுல வந்து கொள்கையை மாத்திட்டீங்க. இப்போ அண்ணாங்கிறீங்க, எம்ஜிஆருங்கிறீங்க, அதிமுக ஓட்டுக்களை குறி வைக்கிறீங்க. அதிமுக தொண்டர்களோ திமுக தொண்டர்களோ சாதாரணமான ஆட்கள் கிடையாது. அவங்க எத்தனையோ தலைவர்களை பார்த்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வேட்டு போடணும்னு தெரியும். கொஞ்சம் பார்த்து சாமர்த்தியமா இருங்க. இதுல வேற நீங்க நான் வர்றேன், தனியா வர்றேன் அப்படிலாம் சொல்றீங்க. தனியா வாங்க, தனியா வந்தாதானே நீங்க யாருன்னு தெரியும். புரியுதா? தனியா வாங்க, உங்களை யாருன்னு காட்டுங்க.
இனிமையாவது அரசியலை வந்து ஒழுங்கா பண்ணுங்க, எல்லா ஊர்களுக்கும் போங்க. ஏன்னா எம்ஜிஆரோ கலைஞரோ அறிஞர் அண்ணாவோ அதுக்கு முன்னால வந்து பெருந்தலைவர் காமராஜரோ பெரியாரோ எல்லா இப்படி எத்தனை எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கிட்டா அவங்க தமிழ்நாட்டுல கால் பதிக்காத கிராமங்களே கிடையாது. எத்தனை ஊர்கள் அத்தனை ஊருக்கும் போயிருக்காங்க. எல்லா ஊர்லையும் மைக்கில் காலகட்டத்துல வந்து மைக் இல்லாமலாம் பேசுங்க அவர் பெரியார். அதன் பிறகு மைக் வந்து வந்தது காமராஜர், அதுக்கு அண்ணா காலகட்டத்துல மைக் வந்துருச்சு. இப்படி வந்து மக்களை ஒவ்வொரு இடத்துலையும் போய் சந்திச்சு அவர்களுடைய இல்லத்துக்கே போய் சந்திச்சு பேசி அவர்கள் குறை நிறைகளை எல்லாம் கேட்டு கண்டறிந்தவர்கள் அந்த தலைவர்கள். அப்படி நீங்க தலைவராக ஆகணும்னா கீழே இறங்கி நடந்து போங்க. கேரவன்லேயே டிராவல் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா அது வந்து நீங்க தலைவராக முடியாது. ஒரு டம்மி தலைவராக இருக்கலாம். எப்போ எது வரைக்கும் என்றால் நீங்கள் முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் தான். ஒன்ஸ் நீங்க தேர்தலுக்கு வந்துட்டீங்கன்னா, தேர்தலை சந்திச்சிட்டீங்கன்னா நீங்க யாருன்னு மக்கள் மிக அழகாக தெரிந்து கொள்வார்கள். அதனால வந்து இப்பவும் கூட நான் என்ன சொல்றேன்னா, உங்களை வந்து நான் நெகட்டிவா உங்களை நான் உங்களுக்கு வந்து சொல்லலை, பாசிட்டிவா சொல்றேன். லேர்ன் பாலிடிக்ஸ். வேர்ல்டு பாலிடிக்ஸ் இருக்கு, இந்தியன் பாலிடிக்ஸ் இருக்கு, தமிழ் பாலிடிக்ஸ் இருக்கு. தமிழ்லயே வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. பாலிடிக்ஸ்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. நிறைய இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்கிறீல்ல. அரசியல்னா என்னன்னு சொல்லுங்க தயவு செய்து. அரசியல்னா பாலிடிக்ஸ் தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்லிடாதீங்க. அரசியல்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு மக்களை சந்தித்து தேர்தலை சந்தியுங்கள். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.